சமூக வலைதளத்தில் தற்போது ரொம்ப வைரலா பரவி வந்துட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, காமெடி ஆக்டரான பாலாஜி அவருடைய மனைவி நித்யாவை ஜாதியோட பேரை சொல்லி பயங்கரமா திட்டுவதாகவும் அடித்து துன்புறுத்துவதாகவும் அவங்களுடைய மனைவி நித்யா மாதவரம் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் அளித்தது தாங்க. தற்போது இந்த விஷயம் தான் சமூக வலைதளத்தில் வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. இது குறித்து முதன் முதல்ல தாடி பாலாஜி அவர்கள் அவருடைய மனம் திறந்து ரொம்ப நொந்து போய் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஜாதினே தெரியாம நாங்க ரெண்டு பேருமே காதல் பண்ணி திருமணம் செய்து கொண்டோம். இதுல ஜாதி எங்கிருந்து வந்துச்சுன்னே தெரியல. அப்படி இருக்க நான் எதுக்காக வந்துட்டு அவங்கள அடித்து துன்புறுத்தணும்? எங்களுக்கு எட்டு வயதுல அழகான பெண் குழந்தை இருக்கு. யாரோ கேட்பார் பேச்சு கேட்டுக்கொண்டு தற்போது என் மனைவி இப்படிலாம் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, என் மனைவி என் பெயரில் புகார் கொடுத்ததுக்கு அப்புறமா ஒரு பத்து பேரு வக்கீல் அப்படின்னு சொல்லி வந்துகிட்டு என்ன வீட்டிலேயே வந்துட்டு பூட்டு போட்டு அடைச்சு வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்ல, காவல்துறையினர் வந்து என்னோட குழந்தை அம்மாவுடன் அனுப்பி வைக்குமாறு என்ன மிரட்டினாங்க. நானும் அதை ஒப்புக்கிட்டு அம்மா கிட்ட தானே இருக்க போறா அப்படின்னு அனுப்பியும் வச்சேன். இதை தொடர்ந்து என்னுடைய மனைவிக்கு கூட வந்துட்டு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிருக்கேன். நாலு செவத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள நடக்கிற விஷயத்தை பேசி தீர்த்துக்கலாம், இது எதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையாக்குற அப்படின்னு சொல்லி என்னோட மனைவிக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணதுக்கும் அவ வந்துட்டு என்னை உள்ள தள்ளி கொடுமைப்படுத்தாம விட மாட்டா அப்படின்னு ரொம்பவே திமிரா மெசேஜ் பண்ணியிருக்கா. நான் கடவுளை வந்துட்டு ரொம்பவே நம்பிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரத்திலேயே என் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சு சீராக அமைந்து மறுபடியும் என் வாழ்வு சந்தோஷமாக அமையும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட தினம் தினம் வேண்டிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு ரொம்பவே கண்ணீர் விட்டு பேசியிருக்காரு நம்மளுடைய பாலாஜி. எப்பவுமே வந்துட்டு கலகலன்னு சிரிச்சபடியே வந்துட்டு எல்லா ஷோக்களிலும் இருந்து கொண்டிருக்க பாலாஜியை அழுகுற மாதிரி வந்துட்டு பேசும்பொழுது நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு கொஞ்சம் கவலையா தாங்க இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.